அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். ஒரு வழியாக அதிமுகவின் மூத்த தலைவரான Sengottaiyan மனம் திறந்து பேசிவிட்டார். இதன் மூலம் அதிமுகவில் என்ன நடக்கப் போகிறது என்பதுதான் இப்போது பேச்சாக இருக்கிறது. கிட்டத்தட்ட 6 மாத காலத்திற்கான ஒரு உள்கட்சி போராட்டம் இப்போது வெளிச்சத்திற்கு வந்துள்ளது. 6 மாதத்திற்கு முன்பிருந்தே Sengottaiyan உம் 5 முன்னாள் அமைச்சர்களும் தொடர்ந்து எடப்பாடியிடம் இப்படி வலியுறுத்தி வருவதை நாம் ஏற்கனவே பல்வேறு பதிவுகளில் வெளியிட்டிருந்தோம். இப்போது வெளியே வந்தது பூனைக்குட்டி என்கிற மாதிரி அந்த விஷயங்களை அப்பட்டமாக வெளிப்படுத்தி இருக்கிறார் Sengottaiyan. உள்கட்சி விவகாரத்தை வெளியில் பேசியதற்காகத்தான் அதிமுக பொதுச் செயலாளரான edapaady palanisamy ஓ பன்னீர்செல்வத்தை கட்சியை விட்டு வெளியேற்றினார். அதற்கு பிறகு டிடிவி வெளியேறதுக்கும் அதுதான் காரணமாக அமைந்தது. சசிகலா எப்படி ஓரங்கட்டப்பட்டார், எப்படி அவர் இன்னமும் பொதுச் செயலாளர் என்று சொல்லிக் கொண்டிருக்கிறார் என்பது ஊர் உலகத்துக்கே தெரியும். இப்படியான சூழ்நிலையில் இப்போது Sengottaiyan தான் பேசியது மட்டுமல்லாமல் தான் சார்ந்து இன்னொரு 5 முன்னாள் அமைச்சர்களும் போய் எடப்பாடியிடம் வலியுறுத்தினதை தெளிவுபட தெரிவிச்சிருக்கார். இது வந்து கட்சி கட்டுப்பாட்டை மீறினது அப்படிங்கிறது எப்படி ஓபிஎஸ் மேலே நடவடிக்கை எடுக்கப்பட்டதோ, எப்படி டிடிவி மேலே நடவடிக்கை எடுக்கப்பட்டதோ, எப்படி சசிகலா மேலே வெளியேற்றப்பட்டாங்களோ அதுக்கெல்லாம் எல்லளவும் குறைவில்லாத ஒரு காரணமாக இந்த 6 பேர் மீதும் edapaady palanisamy நடவடிக்கை எடுக்கிறதுக்கான அத்தனை முகாந்திரமும் இப்போ ஏற்பட்டிருக்கு இந்த ப்ரெஸ் மீட் மூலமாக. ஆனால் அப்படி நடவடிக்கை எடுத்துருவாரா, எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்கா அப்படிங்கிற ஒரு விஷயத்தை நம்ம பார்க்கறதுக்கு முன்னாடி இதில் வந்து Sengottaiyan பேசுனதுடைய வெளிப்பாடு என்னவா இருக்குன்னு கொஞ்சம் பார்த்துக்கலாம். அதாவது Sengottaiyan எம்ஜிஆர் காலத்திலிருந்து, அதாவது 1977 ஆட்சியை பிடிக்கிறதுக்கு முன்பான தேர்தலிலிருந்து அவர் கட்சிக்குள்ளே எவ்வளவு முக்கியத்துவம் பெற்று வந்திருக்கார். 1975 கோயம்புத்தூரில் நடந்த பொதுக்குழுவில் கூட இவர் தான் பொருளாளராக தேர்ந்தெடுக்கப்பட்டதிலிருந்து தனக்கான அதிமுக பின்னணியை விரிவாகவே விவரிச்சுட்டு வந்திருக்கார். அதில் எந்த இடத்துலையும் தான் வந்து பதவிக்கு ஆசைப்பட்டதாக இல்லை, இந்த கட்சியை வந்து ஒருங்கிணைச்சு காப்பாற்றுறதுல தான் அக்கறை கொண்டு இருக்கிறதாகவும் தொடர்ந்து அவருடைய பேச்சில் வெளிப்படுது. அப்படியான ஒரு முயற்சியோடு தான் நாங்கள் வந்து edapaady palanisamy அவர்கள் பொதுச் செயலாளரான பின்னாடி, அதுவும் 2000 இறந்ததுக்கு பின்னாடி கட்சியை வந்து ஒருங்கிணைக்கிறதுக்கு நம்ம அவ்வளோ பாடுபடுறோம். இந்த கட்சி கட்டுக்கோப்பாக இருந்தால் மட்டும்தான் மாபெரும் வெற்றியை அடைய முடியும், இல்லைன்னா இப்படித்தான் தோத்துக்கிட்டே இருக்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்தை வலியுறுத்துகிற விதமாக தான் நாங்கள் போய் 6 முன்னாள் அமைச்சர்கள் போய் சந்தித்தோம். பல தடவை எடுத்து சொல்லியிருக்கிறோம். அப்படி இருந்து அதுக்கு செவி சாய்க்கிறதாவே இல்லை. 2019ஆவது ஆண்டு தேர்தல், 2024ஆம் ஆண்டு தேர்தல், இடையில வந்த உள்ளாட்சி தேர்தல், இடைத்தேர்தல், இதில் எல்லாமே தொடர்ந்து அதிமுக தோல்வி முகமாகவே இருந்திருக்கு. அதுக்கு காரணம் கட்சி வந்து கட்டுக்கோப்பாக இல்லாமல் இருக்கிறதா. முக்கியமாக ஓபிஎஸ், டிடிவி போன்ற முக்கியமான தலைவர்களை இதில் வெளியேற்றினது தான். அதனால தான் தென் மாவட்டம் அதிமுகவுடைய, தற்போதைய அதிமுகவுடைய, எடப்பாடி பழனிசாமியுடைய அதிமுகவுடைய பலகீனப்பட்ட பகுதியாக தென் மாவட்டங்கள் முழுக்க இருக்குது. அந்த பகுதியிலெல்லாம் ஓபிஎஸும் தினகரனும் வலுப்பெற்றவங்களா இருக்காங்க. இன்னும் இவங்களை எல்லாம் ஒருங்கிணைச்சா மட்டும்தான் அதிமுக வரும் தேர்தலில் வெற்றி பெற முடியும். இந்த ஒருங்கிணைப்பை வந்து 10 நாட்களுக்குள்ள செய்யணும், இல்லைன்னா உடைய பரப்புரை பயணத்தில் பங்கு பெற மாட்டேன்னு சொல்றார். இப்போ வேடிக்கை என்னன்னா, இப்போ எடப்பாடி பழனிசாமியுடைய பரப்புரை பயணத்தில் கூடவே இருக்கிறவர் எஸ்பி வேலுமணி, அதுக்கு அடுத்தது தங்கமணி, CV Shanmugam, Anbazhagan, Natham Viswanathan, இவங்களையும் அவர் சொல்லியிருக்கார். இப்போ மொத்தம் 6 பேர் கொண்ட குழு போய் edapaady palanisamy கிட்ட சொல்லி தொடர்ந்து 6 மாசமாக வலியுறுத்தி கூட இன்னும் செவி சாய்க்காம அவங்கள வந்து வெளியூட்டணியில் இருக்கிறது கூட, அதாவது பாஜக கூட்டணியில் அவங்க இருக்கிறது கூட அனுமதிக்காம edapaady palanisamy நடந்துக்கிற ஒரு நடவடிக்கை இந்த கட்சியை வந்து இந்த கட்சியுடைய வெற்றியை தடுக்கிற முகமாக தான் இருக்குங்கிறதான் Sengottaiyan வலியுறுத்துகிற விஷயமா இருக்குது. இந்த அடிப்படையில் பார்த்தா நம்ம அடுத்த கட்ட நகர்வு எடப்பாடி பழனிசாமியுடையது. Sengottaiyan மீது கட்சி விதிமுறைகளை மீறி நடந்துக்கிட்டதா அவரை வந்து நடவடிக்கை எடுத்து உடனடியாக கட்சியை விட்டு தற்காலிக நீக்கம் செய்யலாம், கட்சி உறுப்பினரிலிருந்தே நீக்கம் செய்யலாம், அல்லது ஆலோசனை கூட்டத்துக்கு இழுக்கலாம், ஏதாவது ஒன்று நடக்கலாம். சரி, இந்த 6 பேருமே கட்சி கட்டுப்பாட்டை மீறினவங்களா நடவடிக்கை எடுக்க முடியுமானா எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. ஏன்னு கேட்டால் இது வந்து வெளியே வந்து பொது வெளியில் பேசுனது செங்கோட்டை மட்டும்தான். மீதி 5 முன்னாள் அமைச்சர்கள் வந்து எந்த இடத்துலையும் வரல. ஆனால் அவர் தான் சொல்லியிருக்காரு. அப்போது அவர் அந்த 5 பேர்த்த பேர் சொன்னதன் மூலமாக அவங்க மேலே நடவடிக்கை எடுக்க முடியுமானா நடவடிக்கை எடுக்கிறதுக்கான வாய்ப்பு இல்லை. அப்போ Sengottaiyan மீது மட்டுமாவது நடவடிக்கை எடுக்க முடியுமா அப்படின்னா அதுவும் எடுக்க மாட்டார் அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஏன்னு கேட்டால் அவருக்கு பின்னாடி இயக்கிறது முழுக்க முழுக்க பாஜகவில் சசிகலா தான் இயக்கிட்டு இருக்காங்க. சசிகலாவுடைய தீவிர விசுவாசியான Sengottaiyan இப்போ வந்து எப்படியாவது டிடிவியும் ஓபிஎஸ்ஸையும் கட்சிக்குள்ளே சேர்த்தனோம்னா ஆட்டோமேட்டிக்காக சசிகலாவும் உள்ளே வந்துடுவாங்க. சசிகலா உள்ளே வர்றதன் மூலமாக எல்லாரும் போய் சசிகலா பின்னாடி நின்றுவாங்க. சசிகலா கட்சிக்குள்ளே வந்து பொதுச் செயலாளருங்கிற கோதாவில் இறங்குனா எல்லாருமே அடிபட்டு இந்த எடப்பாடி பழனிசாமிங்கிறவர் வந்து 5வது இடமோ 10வது இடமோ போய் கட்சி விட்டே தூக்குற லெவலுக்கு போயிடுவார் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கிட்டு தான் edapaady palanisamy இவங்களுக்கு எந்த இடத்துலையும் செவிசாய்க்காமல் இருக்காரு அப்படிங்கிறதும் உள்ளிட்ட 6 முன்னாள் அமைச்சர்களுக்கு தெரியும். அப்படி இருந்து இது ஏன் வலியுறுத்துறாங்க, ஏன் இது பொது வெளியில வந்து சொல்றாங்கன்னா, அப்படியாவது நீ நான் சொல்றேன், நீ நடவடிக்கை எடு, பார்க்கலாம் பார்க்கலாம் அப்படிங்கிற ஒரு உசுப்பேத்தி விடுற விடமா தான் edapaady palanisamy அவர்களுக்கு ஒரு செக்கு வச்சுக்கிட்டே இருக்கிறாங்க அப்படிங்கிறாங்க. அப்போ இந்த இடத்துல வந்து ரொம்ப சாதுரியமாக நடக்க வேண்டியது. ஏற்கனவே டிடிவி வந்து பாஜக கூட்டணியில் இல்லைன்னு வெளியேறிட்டாரு, ஓபிஎஸ் ஏற்கனவே அறிவிச்சிட்டாரு, சசிகலா எந்த இடத்துலையும் வெளிப்படுத்தாமல் ஒரு அமைதியாகவே இருக்காங்க. இப்படியான சூழ்நிலையில் அடுத்தது Sengottaiyan உம் வெளியேற்றுனா, Sengottaiyan இன்னைக்கு வந்து சாதாரணமாக ப்ரெஸ் மீட் கொடுக்கல, படை பரிவாரத்தோட ஒரு 50,000 பேராவது திரட்டி தனக்கு பின்னாடி வர வச்சு அந்த மாசை காட்டி தான் இன்னைக்கு ஒரு ப்ரெஸ் மீட்டை கொடுத்துருக்காரு. தனக்கு பின்னாடி ஆதரவு பெரிய அளவில் இருக்குது. நாளைக்கு நீ என்னை வந்து வெளியேற்றுனீன்னா என் பின்னாடி லட்சோப லட்சம் தொண்டர்கள் வெளியே வந்துடுவாங்க. இந்த பக்கம் கொங்கு மண்டலத்தில் மட்டும்தான் கவுண்டர் அப்படிங்கிற ஒரு கோதாவில் உங்களுக்கு செல்வாக்கு இருக்குது. அதில் நானும் வெளியே வந்துட்டேன்னா அந்த அந்த கவுண்டர் கோதாவுக்கான அடிப்படையும் பாதி தகர்ந்துரும். அது மட்டும் இல்லை, தங்கமணி வேலுமணி இவங்களையெல்லாம் நடவடிக்கை எடுத்து வெளியேற்றினா கோயம்புத்தூர் கூடாரம் காலி, edapaady palanisamy தன்னந்தனியாக தான் நிற்கணும் அப்படிங்கிற ஒரு ஒரு உத்தியில தான் இந்த ப்ரெஸ் மீட்டே நடந்திருக்குது அப்படின்னு கட்சிக்காரங்க பேசிக்கிறாங்க. பழனிசாமி இதுக்கு பதிலடியாக என்ன செய்வார் அப்படிங்கிற ஒரு கேள்வியை பொதுவாகவே எல்லாரும் கேட்கலாம். ஒன்றுமே இப்போதைக்கு வந்து Sengottaiyan மீது நடவடிக்கை இருக்காது அப்படின்னு தான் சொல்கிறாங்க. ஏன்னு கேட்டால் Sengottaiyan மீது ஒரு ஒரு ஏதாவது ஒரு குழு விசாரணைக்கு உட்படுத்தலாம், இல்லை விசாரணை மாதிரி ஏதாவது பண்ணலாமே ஒழிய எந்த இடத்துலையும் அவர் மேலே நடவடிக்கை எடுக்க மாட்டார். நடவடிக்கை எடுத்தாக்க என்ன ஆகும்னா அவருக்கு பின்னாடி எத்தனை பேர் போகிறாங்கன்னு தெரியாது. அதை விட இது ஒரு அணியாக வச்சு இரட்டை இலையும் அதிமுக கட்சி பேனரையும் முடக்கிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. அதனால் எடப்பாடி பழனிசாமியுடைய பரப்புரை பாட்டுக்கு நடந்துகிட்டே இருக்கும். தேர்தலுக்கு கடைசி கட்டம் வர்ற வரைக்கும் Sengottaiyan மீது எந்த நடவடிக்கை எடுக்காமல், Sengottaiyan உள்ளிட்ட 6 பேர் மீதும் எந்த நடவடிக்கை எடுக்காமல் அப்படியே கொண்டு போய் கடைசி நேரத்தில் அவங்கள வந்து கட்சியை விட்டு நீக்கிறதோ வேறு ஏதாவது பண்ணுற வேலையோ அவர் பண்ணலாம். அவர் edapaady palanisamy பொறுத்தளவு கட்சி வந்து தன்னோட கட்டுப்பாட்டில் இருக்கணும். இப்போது வந்து மக்கள் மத்தியில் வெற்றி தோல்விங்கிறது முக்கியம் இல்லை. அவர் கட்சி அதிமுக தன் தான் தான் அதிமுக, அடுத்தது தான் தான் ரெட்டையலை அப்படிங்கிற ஒரு கோதாவில் இன்னைக்கு வாழ்வா சாவாங்கிற ஒரு பிரச்சனையில் அவர் இறங்கியிருக்காரு. அதனால எக்காரணம் கொண்டு டிடிவிவோ அல்லது ஓ பன்னீர்செல்வத்தையோ கட்சி விட்டு வெளியேறினவங்களையோ யாரையுமே சேர்த்திக்கிறதுக்கு எந்த நிலையிலையும் தயாராக இருக்க மாட்டார். அதோட வெளிப்பாடாக தான் வேறு வழியே இல்லாமல் Sengottaiyan வந்து வெளியே இப்படி பொது வெளியில் வந்து பத்திரிகையாளர் சந்திப்பு மனம் விட்டு பேசுகிறேன்னு இப்படி சொல்லியிருக்கார். பல பேர் எதிர்பார்த்த மாதிரி இந்த அணி உடனடியாக உடஞ்சி இது ஒரு Sengottaiyan ஓட அணி ஒன்று தோன்றி அது போய் தவெகவோட கூட்டணி சேர்ந்து அவரை முதலமைச்சர் ஆக்குமானா அதுக்கான வாய்ப்பும் கிடையாது. நம்ம ஏற்கனவே சொன்ன மாதிரி இப்போதைக்கு வந்து பிரிந்து போனவர்களை ஒன்று சேர்க்கணும் அப்படிங்கிற ஒரு விஷயத்துக்காக மட்டும்தான் வாய் திறப்பார். அது 10 நாள் எச்சரிக்கையில் மறுபடி வேற என்ன நடவடிக்கை எடுப்பாருன்னு கேட்டால் பரப்புரைக்கு போக மாட்டேன் அப்படின்னா உங்கள் கூட வந்த மீதி உங்களுடைய ஒத்த கருத்துள்ள 5 பேருடைய நிலைமை என்ன? அந்த 5 பேர் வந்து இதில் ஆயுதத்தை கீழே போட்டாவே எடப்பாடி பழனிசாமியினால் ஒன்றும் பண்ண முடியாதே அப்படிங்கிற ஒரு கேள்விக்கு அவர்கிட்ட இருந்து இன்னும் பதில் இல்லை. ஆனால் அந்த 5 பேர் கொண்ட குழு, 5 பேர் 6 பேர் முக்கியமான தலைகளாக இருக்கக்கூடியவங்க 6 பேர் மேலேயும் edapaady palanisamy ஏற்கனவே பல தடவை போய் இவங்க வற்புறுத்தியும் இந்த 6 பேர் கூட்டணி இருந்தாலும் சரி போனாலும் சரிங்கிற ஒரு முடிவுக்கு வந்து அவருடைய ஆதரவாளர்கிட்ட edapaady palanisamy பேசிகிட்டு இருந்ததாகவும், அதுக்கு பின்னாடி தான் இப்படி பொதுவெளியில் வந்து இந்த முழங்கியிருக்காரு Sengottaiyan. கட்சிக்கு எதிராக என்றைக்குமே வந்து ப்ரெஸ் மீட் கொடுத்து இப்படி பேசினவர் அல்ல Sengottaiyan. இந்த முறை முதன்முறையாக பேசியிருக்காருன்னா அதுக்கு முக்கிய காரணம், இனி எந்த இடத்துலையும் edapaady palanisamy மசிய மாட்டார். நம்ம இப்போ இருந்தே கோல் வீசி வீசி பார்க்க வேண்டியதா. உடனடியாக கட்சி நடவடிக்கை எடுத்து தன்னை வெளியேற்றினா உடனடியாக வேறு அணியை தொடங்கிறது. அந்த அணிக்கு வந்து எம்ஜிஆர் பேர்லேயோ ஜெயலலிதா பேர்லேயோ இணைச்சு ஒரு பேர்லேயோ அந்த கட்சியை துவங்கி அதிமுகங்கிறத வந்து முடக்கிறது, ரெட்டை இலை இல்லாமல் பண்ணுறது அப்படிங்கிற ஒரு நிலைமைக்கு வந்துடுறது அப்படிங்கிற ஒரு ஐடியாவோட தான் அவர் இருக்கார். அது அந்த அப்படியான ஒரு எடப்பாடி அணியில் பாஜக கூட்டணி வைக்குமா அப்படின்னு இன்னொரு கேள்வி வருது. ரொம்ப ரொம்ப சின்ன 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 துண்டுகளாக கட்சியை உருவாகும் போது பாஜக எது வலுத்த அணியோ அந்த அணியோட தான் சேரும். அப்படின்னா இப்போ Sengottaiyan வந்து எந்த ஒருங்கிணைப்புக்காக பேசுகிறாரோ அப்படி அவர் வெளியே வந்தாருன்னா ஓபிஎஸும் டிடிவியும் இவரும் சேர்ந்துக்கிட்டு ஒரு பெரிய ஒரு தோற்றத்தை உருவாக்கி கொங்கு மண்டலத்திலையும் எடப்பாடிக்கு ஒன்றும் இல்லாமாக்கி வேலுமணி தங்கமணி எல்லாத்தையும் இணைச்சு கொங்கு மண்டலத்தில் ஒரு அணியை உருவாக்கி இவங்கெல்லாம் சேர்ந்து கூட்டமைக்கும் போது கோயம்புத்தூரில் கவுண்டர்களுக்கான ஓட்டுகளை இவங்க அறுவடை பண்ணிக்கலாம், தென் மாவட்டங்களில் தேவர் நாடார்களுக்கான ஓட்டுகளை அவங்க அறுவடை பண்ணிக்கலாம். அப்படிங்கும்போது கட்சியில் ஜாதி ரீதியான ஓட்டுகளை எல்லாமே பெரும்பான்மை ஜாதி ரீதியான ஓட்டுகளை இங்கே கொண்டு வர முடியும்னு ஒரு கணக்கு போடும்போது பாஜக, Sengottaiyan, டிடிவி, ஓபிஎஸ் இவங்களோட அணியில தான் வைக்குமே ஒழிய edapaady palanisamy ரெட்டை இலை இல்லாத பட்சத்தில் ஆட்டோமேட்டிக்காக கழட்டி விடுறதுக்கான வாய்ப்புகள் தான் அதிகம். ஏறத்தாழ இப்போ வந்து கட்சியுடைய பயணம், அதிமுகவுடைய பயணம் அதை நோக்கி தான் இருக்குது. இப்போ Sengottaiyan, ஓபிஎஸ், டிடிவி இந்த அணிக்கானதா எடப்பாடி பழனிசாமிக்கான சிங்கிளாக ஆகிறதுக்கான அனைத்து வாய்ப்புகளும் எடப்பாடி பழனிசாமிக்கு இருக்குது. ஒருவேளை பொதுச் செயலாளர் அப்படிங்கிற முறையில் இவங்களை கட்சியை விட்டு நீக்கினாலும் எடப்பாடி பழனிசாமிக்கு ஆபத்து. இன்னொரு பக்கம் கட்சிக்குள்ளேயே வச்சிருந்தாலும் அவங்க சொல்கிறது இவர் கேட்டே ஆகணும். இப்படியான ஒரு கத்தி மேலே நடக்கிற நிலையில தான் இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு நெருக்கடி உருவாக்கியிருக்காங்க. அப்போது edapaady palanisamy இந்த மோதலில் இந்த எதிர்ப்பலையில் தாங்குவாரா தாங்க மாட்டாரா அப்படிங்கிறதுக்கெல்லாம் இன்னும் காலம் இருக்குது. தேர்தல் காலம் வரைக்கும் எப்படியும் அவர் இழுப்பார். edapaady palanisamy தனிமைப்படுத்தி ஒரு அணியாக இருக்கும்போது, அதிமுக ரெட்டைகளையும் அவருக்கு இல்லாமல் இருக்கும்போது அவர் யாருடன் கூட்டு சேருவார் அப்படிங்கிற ஒரு கேள்வி வருது. ஆக மொத்தத்தில் அதிமுகவில் Sengottaiyan இப்போ கொளுத்தி போட்டிருக்கிற குண்டு சாதாரணமாக தெரிஞ்சாலும் இது மிகப்பெரிய ஒரு பெரிய பூகம்பத்தை ஏற்படுத்தக்கூடிய நிலையில தான் அதிமுகக்குள்ளே இருக்குது. உடனடியாக Sengottaiyan மீது நடவடிக்கையினாலும் பிரச்சனை, Sengottaiyan மீது உடனடியாக நடவடிக்கை இல்லைனாலும் எடப்பாடிக்கு பிரச்சனை அப்படிங்கிற நிலைமை தான் இதுக்குள்ளே இருக்குது. ஏறத்தாழ இது அடுத்தடுத்து அடுத்தடுத்து எந்தெந்த விக்கெட்டு கழடு, Sengottaiyan மேலே மட்டும் நடவடிக்கை எடுப்பாங்களா, 6 பேர் கொண்ட அணி மீதையே நடவடிக்கை எடுப்பாங்களா, இல்லை இந்த 6 பேர் கொண்ட அணியில் 5 பேர் கொண்டு வந்து எங்களுக்கு தெரியாது, நாங்கள் பொதுவெளியில் பேசவும் இல்லைன்னு சொல்லி எடப்பாடி கிட்ட மன்னிப்பு கடிதம் எழுதி கட்சிக்குள்ளேயே இருப்பாங்களா அப்படிங்கிறதெல்லாம் காலம்தான் தீர்மானிக்கும். இனி இந்த மாதிரியான ஒரு மாற்றம் அதிமுக நிகழும்போது அது சம்பந்தமான ஒரு பதிவோட உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.